அஸ்ஸலாமு அலைக்கும். இது Zulfi Kitchen. நான் ஜுல்ஃபியா. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தானிய தோசை தான். தானிய தோசைக்கு மாவு எல்லாம் எங்கள் அம்மாவே ஆட்டி வச்சுட்டாங்க. அதை காலையில் எடுத்து உப்பும் சோடாப்பும் போட்டு கலந்தது நான் சுட தான் போகிறேன். தானிய தோசைக்கு மாவு வந்து கம்பு, கேப்பை, உளுந்து, பச்சரிசி இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துருக்காங்க. இதை நேற்றே அரைச்சி வச்சுட்டாங்க. இன்றைக்கி சுடும் போது நல்லா சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருந்தது. தோசை சுட்டு எடுத்துட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கறி குழம்பு வச்சுருந்தோம். கறி குழம்பு வச்சு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை விட ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது நேற்று வச்ச மீன் குழம்பை இன்றைக்கி வத்த வச்சு அதை தொட்டு சாப்பிடும் போது தான் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. தோசை சுட ஆரம்பிக்கும் போதே இந்த மாவில் இட்லியை வச்சாலும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இன்னொரு அடுப்பில் இட்லி சட்டியும் அடுப்பில் வச்சு இட்லி ஊற்றவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும் தோசையை சுட்டு குழம்பு வச்சு கையில் கொடுத்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. காலையில் 7:30 மணிக்கெல்லாம் டிஃபன் இறங்கவே இறங்காது. இந்த தோசையை சுட ஆரம்பிக்கும் போதே நல்லா மணமாக வரவும் எனக்கே எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு நானும் ஒரு தோசையை சுட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி அவிஞ்சதுக்கப்புறமா அதையும் சாப்பிட்டு பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இட்லியுமே ரெடியானதுக்கப்புறம் நல்லா புஸ்ஸுன்னு குஸ்பு இட்லி மாதிரி நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அதை நான் வந்து என் ஹஸ்பண்டை வழி அனுப்பிய வச்சுட்டு தான் நான் சாப்பிட உட்காந்தேன். அதனால் வீடியோ எடுக்க முடியல இட்லியை. அவ்வளோதாங்க இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு தானிய தோசையும் தானிய இட்லியும். அடுத்து லஞ்ச் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்பவும் போல் ஒரு பாக்ஸில் சுட சுட ரைஸை எடுத்து வச்சுட்டேன். அடுத்து கோழிக்கறியை வரட்டி பொரிச்சிருக்கிறேன் கிரேவி மாதிரி. அதையும் ஒரு பவுலில் எடுத்து சாப்பாட்டோடையே வச்சு பேக் பண்ணிட்டேன். குழம்புக்கு சாம்பார் வந்து பக்கத்து வீட்டு அக்கா கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப நல்லாவே சாம்பார் வைப்பாங்க. அவங்களோட சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி அவங்க சுட சுட சாம்பார் வச்சு கொடுத்தாங்க. அதையே பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு.